உலக பொதுமறை Thirukkural Adhikaram 30 – Vaaymai. திருக்குறள் 291. வாய்மை எனப்படுவ யாதெனின் யாதொன்றன் தீமை இலாத சொலல். விளக்கம்: வாய்மை என்பது என்னவெனில், யாருக்கும் தீங்காகாததை பேசுவதே வாய்மை. எடுத்துக்காட்டு: உண்மை பேசுவது மட்டுமல்ல, அது வேறொருவருக்கும் காயப்படுத்தாத வகையில் இருக்க வேண்டும். திருக்குறள் 292. பொய்ம்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கு மேனின். விளக்கம்: பொய் பேசுவது ஒரு உண்மையை விட மேலான நன்மை தரும் என்றால் கூட அதனை செய்வது கூடாது. எடுத்துக்காட்டு: நன்மை தரும் பொய்யாக இருந்தாலும் அது வாய்மையை விட சிறந்ததல்ல. திருக்குறள் 293. தன்னெஞ் சரிவது பொய்யற்கப் பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். விளக்கம்: தனக்கே உண்மைதான் என்று தெரிந்ததைக் கூட பொய் சொல்லக்கூடாது. சொல்லினால் மனச்சாட்சி தன்னை தானே வேதனைப்படுத்தும். எடுத்துக்காட்டு: நம்முடைய உள்ளுணர்வே உண்மை என்று சொன்னால் அதனை மீறவே கூடாது. திருக்குறள் 294. உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துலெல்லாம் உளன். விளக்கம்: மனத்தில் பொய்யில்லாமல் வாழ்பவனின் மேன்மை உலகத்திலுள்ள எல்லா மக்களாலும் ஏற்கப்படும். எடுத்துக்காட்டு: உண்மையான மனிதன் உலகின் அன்பையும் நம்பிக்கையையும் பெறுவான். திருக்குறள் 295. மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானஞ்செய் வாரின் தலை. விளக்கம்: மனமும் வாயும் ஒரே நேர்மையில் இருக்க வேண்டும். அப்படி வாழ்பவர்கள் தவமும் தானமும் செய்பவர்களைக் காட்டிலும் மேலானவர். எடுத்துக்காட்டு: உண்மை பேசும் நபர் அந்த உண்மையை உள்ளத்தில் உணர்ந்தால் அவரை விட உயர்ந்தவர் இல்லை. திருக்குறள் 296. பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமுந் தரும். விளக்கம்: பொய் பேசாமல் இருப்பதை விட சிறந்த புகழ் ஒன்றும் இல்லை. அது எல்லா அறங்களையும் தரும். எடுத்துக்காட்டு: வாய்மை என்பது அனைத்து நற்குணங்களுக்கும் அடிப்படை. திருக்குறள் 297. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. விளக்கம்: வாய்மை மிகச் சிறந்த அறம். இதை செய்ய இயலாதவனுக்கு மற்ற அறங்களை செய்யாமை கூட நல்லது. எடுத்துக்காட்டு: உண்மையில்லாமல் செய்யும் தானம் தவம் எல்லாம் பயனற்றவை. திருக்குறள் 298. புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்.
விளக்கம்: நீர் ஒருவரின் புறத்தூய்மையைக் காட்டும். உண்மை பேசுவது மனத்தூய்மையை வெளிப்படுத்தும். எடுத்துக்காட்டு: வெளிநீச்சல் போல் உடல் தூய்மை. ஆனால் உண்மை பேசுதலே உள்ளத்தின் தூய்மை. திருக்குறள் 299. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. விளக்கம்: பொய் இல்லாதவனின் வாழ்க்கைதான் உண்மையான ஒளியாயிருக்கிறது. மற்ற ஒளிகள் அனைத்தும் அதன் அருகில் சிறியவையாகும். எடுத்துக்காட்டு: தீபம் கொடுக்கும் வெளிச்சம் நேர்மையின் வெளிச்சத்தை நிகர்க்க முடியாது. திருக்குறள் 300. யாமெய்யாக் கண்டவற்று லில்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. விளக்கம்: நாம் உண்மையாக கண்ட நல்லவற்றில் வாய்மை ஹோடோ சிறந்தது வேறு எதுவும் இல்லை. எடுத்துக்காட்டு: அனைத்து நற்பண்புகளிலும் வாய்மை number 1. Please subscribe, like, and comments.